Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யாருக்குத்தான் கூலிங் கிளாஸ் பிடிக்காது? செல்ஃபி எடுக்கும்போது அந்த ஸ்டைலான கூலிங் கிளாஸை அணிந்த புகைப்படம் நம் மொபைலில் நமது மனதை அப்படியே ஈர்த்து கொண்டு செல்லும். அந்த கூலிங் கிளாஸ் தற்போது வெறும் ஸ்டைலுக்காக மட்டும் அல்ல, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் உச்சமாக மாறியிருக்கிறது. ரேபான் மெட்டா வேஃபேரர் கண்ணாடிகள் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் இந்த உலகை மிகவும் வியப்பில் ஆழ்த்துகின்றன. இந்த கண்ணாடியின் செயல்பாடுகளை பற்றிய சில தகவல்களை தன்மையுடன் பகிர்ந்து கொள்ள தாழ்மையுடன் உங்களை அழைக்கிறது Mounathin Sapthangal. இந்த ரேபான் மெட்டா வேஃபேரர் கண்ணாடிகள் மெட்டாவின் ஏஐ தொழில்நுட்பத்துடன் இணைந்து ஸ்மார்ட் அனுபவத்தை நமக்கு வழங்குகின்றன. இவற்றின் உள்ளே அமைந்திருக்கக்கூடிய கேமராக்கள், மைக்ரோஃபோன்கள் மற்றும் ஸ்பீக்கர்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் இயக்கப்படுகின்றன. ஹே மெட்டா என்று கூறி இக்கண்ணாடியை பயன்படுத்தி நாம் அழைப்புகள் செய்யலாம், செய்திகள் அனுப்பலாம், நாம் கேள்விகளுக்கு பதில்களை பெறலாம். இது மெட்டாவின் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உதவியாளரால் சாத்தியமாகிறது. இது அலெக்சாவை போன்று செயல்படுகிறது. பன்னிரண்டு மெகா பிக்சல் கேமரா மூலம் நமது பார்வையிலிருந்து புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை இந்த கண்ணாடியின் உதவியால் பதிவு செய்யலாம். ஏஐ படங்களை மேம்படுத்தி சமூக ஊடகங்களில் பகிர்வதற்கு இது உதவி செய்கிறது. இக்கண்ணாடியில் உள்ள ஸ்பீக்கர்கள் மூலம் இசை அல்லது போட்காஸ்ட் கேட்கலாம். இதிலுள்ள வழி செலுத்தும் அம்சம் நடைபயணத்தின் போது திசைகளை குரல் மூலம் நமக்கு வழங்குகிறது. இவை அனைத்தும் ப்ளூடூத் மூலம் ஸ்மார்ட் போனுடன் இணைந்து செயல்படுகின்றது என்பது சிறப்பு செய்தி. ஆனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸின் மேம்பட்ட பகுப்பாய்வு இந்த கண்ணாடியை ஒரு ஸ்டைலான கேஜெட்டாக மாற்றியிருக்கிறது. இந்த ரேபான் மெட்டா வேஃபேரர் கண்ணாடிகளின் விலை சுமார் தோராயமாக இருபத்தைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பத்து இரண்டாயிரம் ரூபாய் வரை உள்ளன. நாம் பிரெஞ்சு மொழியில் ஒரு மெனுவை படிக்க முயற்சிக்கிறோம் என்று வைத்துக்கொள்வோம். இந்த ஸ்மார்ட் கண்ணாடிகள் அவற்றின் உள் அமைக்கப்பட்ட கேமரா மற்றும் மெட்டா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி அந்த உரையை மொழிபெயர்க்கலாம் என்பது சிறப்பு செய்தி. நமது தொலைபேசியை எடுக்கவோ அல்லது அதனுடைய திரையை பார்க்கவோ இல்லாமல் நமக்கு தகவல்களை இது வழங்குகிறது. ஒரு முறை சார்ஜ் செய்தால் முப்பத்தி ஆறு மணி நேரம் வரை இதை பயன்படுத்தலாம். எனவே பயணத்தின் போது மிகவும் பயனுள்ளதாக இது இருக்கும். இந்த கண்ணாடியை பயன்படுத்தி பயணத்தின் போது கேள்விகளை கேட்டு நேரடி கூடைப்பந்து விளையாட்டின் மதிப்பெண் அல்லது தற்போதைய பங்கு விலைகள் போன்றவற்றை உண்மையான நேர பதில்களில் நாம் பெறலாம். ஃபேஸ்புக்கின் தாய் நிறுவனமான மெட்டா விரைவில் தனது ரேபான் மெட்டா ஸ்மார்ட் கண்ணாடிகளை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. நவீன உலகை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய வகையில் மெட்டா மற்றும் ரேபான் ஆகிய இரண்டு நிறுவனங்களும் இணைந்து இந்த புதிய ரேபான் மெட்டா ஸ்மார்ட் கிளாஸை அறிமுகப்படுத்தப் போகிறது. இதில் வாட்ஸ்அப், மெசஞ்சர் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற பயன்பாடுகளையும் நாம் பெறலாம். இந்த கண்ணாடியின் மூலம் நாம் இசையை கட்டுப்படுத்தலாம், செய்திகளை அனுப்பலாம் அல்லது கேள்விகளை கேட்கலாம். மெட்டா நிறுவனம் அமெரிக்கா மற்றும் கனடாவிற்கு அப்பால் தனது ஸ்மார்ட் கண்ணாடிகளுக்கான இசை செயலி ஆதரவை விரிவுபடுத்தியுள்ளது. உலகளாவிய கண்ணாடி பிராண்டான எஸ்ஸிலார் லக்ஸோட்டிகா என்பதனுடன் இணைந்து தயாரிக்கப்பட்ட இந்த கண்ணாடிகள் மெட்டா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தால் இயக்கப்படுகின்றன. இந்தியாவிற்கான வெளியீட்டு தேதி மற்றும் விலையை மெட்டா இன்னும் வெளியிடவில்லை என்றாலும் ரேபான் கண்ணாடிகளின் தற்போதைய மாடல்கள் சுமார் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் மற்றும் முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் விலைகளில் உள்ளன. இந்த கண்ணாடிகள் Spotify, Amazon Music, Apple Music மற்றும் சாசாம் போன்ற முக்கிய தளங்களையும் ஆதரிக்கின்றன. இந்த மெட்டாவின் ரேபான் ஸ்மார்ட் கண்ணாடிகள் முதன் முதலில் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலக அளவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த புதிய தலைமுறையுடன் மெட்டா மிகவும் சக்தி வாய்ந்த ஏஐ அம்சங்கள், சிறந்த ஒலி தரம், மேம்படுத்தப்பட்ட வடிவமைப்பு மற்றும் விரிவாக்கப்பட்ட பயன்பாடு போன்ற ஆதரவை அறிமுகப்படுத்தியுள்ளது.
இந்த கண்ணாடிகள் ரெண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ஆரம்ப விலையில் முன்கூட்டிய ஆர்டருக்கு கிடைக்கின்றன. ரூபாய் இருபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்திலிருந்து ரூபாய் முப்பத்து ஐந்தாயிரத்தி எழுநூறு வரை விலை நிர்ணயம் இதற்கு செய்யப்பட்டுள்ளது. மாடல்களை பொறுத்து வேஃபேரர் பளபளப்பான மற்றும் மேட் கருப்பு நிறத்திலும் பிளஸ் ஸ்கைலார் கிரே நிறத்திலும் கிடைக்கின்றன. ரேபானின் அதிகாரப்பூர்வ வலைத்தளம் மற்றும் நாடு முழுவதும் உள்ள முன்னணி கண்ணாடி சில்லறை விற்பனையாளர்களின் வழியாக இதனுடைய விற்பனை தொடங்க இருக்கிறது. போகும் போக்கில் உலகம் எங்கே செல்லும் என்று யாராலும் நிர்ணயிக்க முடியாது. அந்த அளவிற்கு தொழில்நுட்பமானது வளர்ந்து வருகிறது என்று கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.